வணக்கம் மகளே. நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் சீமான், செந்தமிழன் சீமான். சமீப காலமாக அவருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் தெரியுது, மிகப்பெரிய அளவு தடிமாற்றங்கள் தெரியுது. அதாவது பொதுவாக மேடையில் அவர் திமுகவை தாக்கி பேசுவார், பாஜகவை தாக்கி பேசுவார், இப்படி பல்வேறு விஷயங்கள்லாம் இருந்தது. சமீப காலமாக திமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் அவருக்கு வந்துருச்சோ, திமுக மேலே ஒரு அனுதாபியாக மாறிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை அவருடைய தலைவர், அவருடைய தொண்டர்களை பற்றி சீமான் பேசுறதும் சரி, திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அனாவசியமாக ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ, கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ, ஏன் இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக இறங்கி வந்து ஒரு கட்சியுடைய தலைவரை பேசணும், ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியுடைய தலைவரை பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன் சீமான் வந்து இதை ஆதரிக்கிறாரு? இப்போ சாட்டை துரைமுருகன் ஒரு கேவலமான சொற்களை வந்து மேடையில் பயன்படுத்தும் போது ஒரு பண்பட்ட தலைவராக என்ன சொல்லணும்? ஏ இப்படியெல்லாம் பேசாதப்பா, அவன் இப்போ தான் வர்றான், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, தேர்தலில் இன்னும் போட்டி போடலை, அவனை போய் பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு ஒரு பண்பட்ட தலைவர்னா சொல்லணும். இவர் அவனை தூண்டிட்டு குளிர்காயிற மாதிரி அவன் மேடையில் கேவலமாக பேசுகிறாரு சாட்டை துரைமுருகன், சீமான் கீழே உட்காந்து கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு? மிகப்பெரிய அளவில் சீமானுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை, நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்துடைய எழுச்சியை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய எழுச்சி, அதனுடைய தொண்டர்கள் வந்த விதம், அவர்கள் எங்கேருந்து வர்றாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சீமானுக்கு அச்சத்தை ஏற்படுத்துக்கு. ஏனென்றால் சமீப காலமாக அவர் என்னைக்கு முதல்வரை சந்திச்சாரோ அதிலிருந்து அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குண்டக்க மண்டக்கா பேச்சுக்களாக தான் இருக்குது. மிகப்பெரிய அளவில் முன்னுக்கு பின் முரணான ஒரு பேச்சுக்களை தான் பேசிட்டு வர்றார்.
எந்த படைக்குடா தளபதி? சொரி சரங்கு படைக்கு தளபதியாடா? இரு, அமைதியா இருங்க பாப்பா.
இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை சுவாகா பண்ண போகுது, விழுங்க போகுது, அபேஸ் பண்ண போகுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்கு சதவீதம் காணாமல் போகுது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் சர்வே முடிவுகள் வந்திருக்கு. ஸோ இந்த சர்வே முடிவுகளுடைய வெளிப்பாடு தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானுடைய இந்த மேடை பேச்சுக்களா, மேடை பிதச்சல்களா, சாட்டை துரைமுருகனின் உளர்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்திருக்கு. சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது? எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய எழுச்சி, தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் பிரவேசம் இந்த இரண்டு கட்சிகளையும் பாதிச்சிருக்கு, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள் இந்த இரண்டு கட்சிகளையும் தமிழக அரசியலிருந்து ஒரு விளக்க முடியாத ஒரு அரசியல் சக்திகள் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினொன்றிலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் வாக்குகளை உடைய ஒரு கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை விட சற்று குறைவாக ஒரு எட்டரை சதவீதம் ஏழரை சதவீதத்தில் வாக்கு வங்கிகளை உரியக்கூடிய ஒரு கட்சி. பட் விடுதலை சிறுத்தைகள் எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அவங்களுக்கு எம்எல்ஏக்கள் கிடைக்குது அப்படின்னு அவங்க திமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணி ஆதாயத்தை ஒரு பிரசித்தி பெற்ற கட்சியுடைய கட்டமைப்பை பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இதுதான் வந்து நிதர்சனம். ஓப்பனாக சொல்லப்போனால் அடுத்தவன் தோளில் ஏறி சவாரி பண்ணுறது தான் இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சு. பட் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர் கில்லி மாதிரி நான் எவன் தோல்லையும் நிற்க மாட்டேன்டா, நான் வாழ்வா சாவா தோத்தாலும் நான் தனியாக தாண்டா நிற்பேன் அப்படிங்கிறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் நான் அதை ஒரு ஏற்றுக்கொள்ள ஒரு கெத்தான ஒரு முடிவு தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்போது சீமானை விமர்சிக்கிறீங்க, கெத்தான தலைவர் தானே சொல்கிறேன், அப்போ ஏன் சீமானை விமர்சிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க, கரெக்டாக? ஸோ இந்த இடத்துல தான் சீமான் தடமாறி போகிறார். என்னைக்கு அவர் அப்பாவை சந்திச்சாரோ அன்னையிலேருந்து அவருடைய பேச்சுக்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் தெரியுது. அவர் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசும்போது கூட பொது மேடையில் என்ன சொல்றாரு, அணில் குஞ்சுகள் அது இதெல்லாம் சொல்றாரு. பட் விமர்சனம் அப்படிங்கிறது கொஞ்சம் நாகரிகமான ஒரு விமர்சனமாக இருக்கணும். அவர் ஒரு மேடையில் விஜய் ரொம்ப தரக்குறைவாக பேசினார். உடனே ஒருத்தன் வந்து ஒரு ஆபாசமாக ஒரு வார்த்தையை உங்களை நோக்கி பேசினான், உங்களுடைய தாயை இழிவுபடுத்தும் விதமாக ஒரு ஆபாசமான ஒரு வாயை வார்த்தையை பேசினான். இதெல்லாம் தேவையா? ஏற்கனவே சொல்லுவோம், நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவோம், நாயை மிதிப்பானே பியை சமப்பானே அப்படின்னு கிராமத்தில் ஒரு சொலவோட சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அது யாருக்கு ரொம்ப கணக்கச்சிதமாக பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ரொம்ப கணக்கச்சிதமாக பொருந்தும். சமீப காலமாக அவருடைய வாய் அப்படிங்கிறது, அந்த வாய் பேச்சுக்கள், வார்த்தை ஜாலங்கள்லாம் ரொம்ப அளவுக்கு மீறி போதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. அதாவது மேடையில் ஒரு கட்சியோடைய தலைவர் அல்லது இன்னொரு கட்சி தலைவர் யார், அது அது தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு எம் கே ஸ்டாலினாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு மதிப்பும் மரியாதையாக தான் பேசணும். ஒரு மூன்றாம் தர பேச்சுக்கள், கீழ்த்தரமான பேச்சுக்கள், ஒரு ஆபாச வார்த்தைகள் வந்து பேச்சுக்கள்லாம் பேசுவது வந்து இந்த காலத்தில் யாரும் ரசிக்க மாட்டாங்க. சீமான் பேசுவது எல்லாரும் ரசிக்கக்கூடியதுதான். நானே ரசித்திருக்கேன் அவருடைய பேச்சை, மெய் மறந்து பார்த்துருக்கேன். சமீப காலமாக அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தரம் தாழ்ந்த பேச்சுக்களாக, ஒரு அநாகரிக பேச்சுக்களாக இருக்குது. இதை நீங்களே வந்து நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பேச்சுக்கள் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயம், ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு தான் இந்த அளவுக்கு விஜய் மீது ஒரு அநாகரிகமான வார்த்தை பிரயோகம், அநாகரிகமான வார்த்தை தாக்குதல், அநாகரிகமான ஒரு விமர்சனத்தை தமிழக வெற்றி கழகத்தின் மீது சீமான் வைக்கிறார். ஏன்னா அவருடைய வாக்கு சதவீதம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சர்வே முடிவுகள் வருது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்துலேருந்து முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை வந்து விஜய் வந்து பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் பெறும் அப்படின்னு சொல்றாங்க. சீமானுடைய வாக்கு சதவீதம் பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து அவருடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் குறையும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை சீமானுக்கு ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் சீமானில் தொண்டர்களாக இருந்த விஜயோடைய ரசிகர்கள், சீமானுக்கு வாக்கு செலுத்திட்டு இருந்த விஜயோடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் தற்போது விஜய் பக்கம் தாவ துவங்கிட்டாங்க. இது வந்து சீமானுக்கு நன்றாக தெரியும். ஸோ அதன் வெளிப்பாடு தான் விஜயை எந்தெந்த விதத்தில் விஜய் தப்பு பண்ணுவார், எப்படிலாம் அவரை இது பண்ணலாம் அப்படிங்கிறதுல அவரை பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவர் இந்த மகாபலிபுரத்தில் அந்த கரூர் பாதிக்கப்பட்ட உயிரிழந்தவர்களை குடும்பத்தை வரவழைச்சு பேசுனதான் மேடையில் ரொம்ப கொச்சையாக பேசுறாரு. என்ன அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கான், ஹோட்டலில் ரூம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, நேரில் போய் பார்க்கணும், இது கூட இவனுக்கு தெரியாதா வைக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறார். அவருக்கு அனுமதி கிடைச்சா ஏன் போகாமல் இருக்க போகிறாரு? ஸோ இதையெல்லாம் வந்து சீமான் மேடையில் பேசிடலாம். அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு வந்து சமாளிப்பதற்கு, அவர்களுக்கு வாய்க்கு தீனி போடுவதற்காக அவர் பேசலாம். பட் அது நடைமுறையில் மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எந்த ஒரு மக்களுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ சீமான் பொது வெளியில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்குது. அவர் கட்சியுடைய தலைவர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக இருக்கலாம். பட் ஆனாலும் பேசும்போது, அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். வார்த்தையை விட்டால் வாங்க முடியாது. நாங்கள்லாம் பேசும்போது நன்கு எழுதி எந்தெந்த வார்த்தையை பேசக்கூடாதுன்னு எழுதி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மொபைலில் ப்ராம்ப்ட் மீட்டர் போட்டு தான் நாங்கள் பேசுகிறோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்களே ஒரு பொதுவெளியில் பேசும்போது மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய தலைவர் நீங்கள், தமிழர் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய தலைவர் நீங்கள் பொதுவெளியில் பார்க்கும்போது எவ்வளோ பேர் ஆன்லைனில் பார்ப்பாங்க, எவ்வளோ பேர் நேரடியாக பார்ப்பாங்க. ஸோ மக்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார். அந்த தடுமாற்றத்திற்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தன்னுடைய வாக்கு சதவீதம் போயிருமோ, விஜய் நம்ம கூட கூட்டணிக்கு வருவார்னு அவர் எதிர்பார்த்தார். விஜய் டாட்டா பை பாய் காமிச்சிட்டார். ஏனென்றால் சீமானுடைய தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த கோஷம் செல்லாது, எடுபடாது. ஸோ அதை நன்கு உணர்ந்த விஜய் சீமானை கழற்றி விட்டார். ஸோ அதுதான் இந்த கோபத்திற்கு காரணம், வேற எந்த ஒரு காரணமும் அல்ல. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாம் தமிழருடைய வாக்குகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்குகளையும் தமிழக வெற்றி கழகம் கபலீகரம் செய்ய போது ஒரு மிகப்பெரிய அனக்கோண்டாவாக மாறி எப்படி ஒரு மலைப்பாம்பு ஒரு பெரிய ஆட்டை விழுங்குவது போல மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு மிகப்பெரிய மலைப்பாம்பு நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்குகளையும் விழுங்கப் போகிறது அப்படிங்கிறது தான் சர்வே முடிவுகள் தெரியுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனால் தான் நாம் தமிழர் கட்சி தலைவர் மேடையிலே பிதற்றி கொண்டிருக்கிறார். சாட்டை துரைமுருகன் அதற்கு ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.